ஒவ்வொரு வாரமும் நம்ம ராஜ் வெப் வீடியோஸ்ல பாபாவின் மகிமைகள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம பார்க்க போறது ராமாபுரம் சாய்பாபா கோயிலின் மகிமைகள்.
ஹரி ஓ ஹரி ஓ ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். தேவாதி தேவா தீனதயாளா, தேவாதி தேவா தீனதயாளா, சந்திரசேகரா சம்போ, சந்திரசேகரா சம்போ, சந்திரசேகரா சம்போ. நீலகண்டா சதாசிவா, நீலகண்டா சதாசிவா. ஜெக ஜெகதீஷா ஜெய பரமேஷா, நீலகண்டா சதாசிவா. ஓ ஹரி ஓ ஹரி ஓம் ஹரி ஓம்.
இன்னும் கொஞ்ச நாளாக வந்துட்டு தான் இருக்கேன் சாய்பாபா கோயிலுக்கு. என்னென்னா ஒரு சின்ன ஒரு அமைதி கிடைக்கும். மற்ற கோயில் மாதிரி இல்லாமல் வந்தோமா சைலண்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு நம்ம நினச்சி ஒரு காரியம் எதனா நினைக்கிறோன்னா அந்த காரியத்துக்கு அட்லீஸ்ட் முயல்றதுக்கான சக்தியெல்லாம் கிடைக்கிது. அது பிளான் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணலைனாலும் அதுக்காக கொஞ்சம் போகிற மாதிரி இருக்குது. மற்ற கடவுள் மாதிரி இல்லாமல் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அது மாதிரி வேறுபாடும் இல்லாமல் எல்லா விதத்துலேயும் நல்லதாகவும் ஒரு அமைதியான பிளேஸாகவும் ஒரு மக்கள் கரெக்டாக வந்து போகிற மாதிரி இருக்கிறதுனாலையும் ஒரு மனசுக்கு ஒரு ஃபீல் நல்லா இருக்கிறதுனால நான் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். வேலைக்கிழமானா இந்த கோயிலுக்கு வரணும்னு நம்ம உள் மனசு சொல்லுது, அதனால வந்துட்டுருக்கேன். சாமியாக பார்த்துட்டு இருக்கேன். எனக்கும் சில உள்ளது நல்லது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஃபீல் நல்லா இருக்கிறதுனால நான் தொடர்ந்து சாய்பாபா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன்.
எங்கள் வீடு நல்லா இருக்கணும்னு நான் தினமும் கோயிலுக்கு வர வார வாரம் எங்கள் அம்மா வராங்க எனக்கு பதிலாக. நாங்கள் எல்லாரும் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் வராங்க எங்கள் அம்மா. எங்கள் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நானும் எங்கள் அக்காவும் நல்லா மார்க் எடுத்து படித்து வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும்னு தான் எங்கள் அம்மா தினமும் எங்களுக்காக தான் கோயிலுக்கு வராங்க.
உண்மையான நம்பிக்கையோடு தான் வர்றது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் சாமி சாய்பாபா கும்பிடுவேன். நான் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். நம்ம மனசுல நினைச்சு என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேற்றணும்.
இன்னைக்கு பாப்பாவோட பர்த்டே, அதனால நாங்கள் வந்திருக்கோம். இது அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு வார வாரம் வரோம் நாங்கள் கோவிலுக்கு. சாய்பாபா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
எனக்கு பாபா மேலே அதீத நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எந்த ஒரு காரியம் எடுத்து பண்ணும்போதும் அவரை நினச்சி நாங்கள் பண்ணுறதால எங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. அது சூப்பர் பவரா, சூப்பர் நேச்சுரல் பவரா என்னென்னு எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒரு இது அவர்கிட்ட இருக்குது. ஸோ நாங்கள் அவர் இல்லாமல் எங்கள் லைஃப்பை நகர்த்துறது இல்லை.
சத்குரு மகாராஜிக்கு ஸ்ரீ சத்ய சாய்பாபா துணை. நான் வார வாரம் இந்த கோயிலுக்கு வந்துட்டே இருக்கேன். என் பையன் நல்லபடியாக சிஏ இன்டர் படிச்சு பாஸ் பண்ணிட்டான். இது அஞ்சாவது வாரம் வரேன். எல்லாரும் நல்லபடியாக சேமா இருக்கணும் பாபாவை வேண்டிக்கிறேன்.
பாபா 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 என் நோயெல்லாம் தீர்த்து வச்ச பாபா. அதே போல் உலகத்தில் எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். சாய்ராம சக்தியுள்ள தெய்வம் இல்லை.
ஓம் சாய்ராம். இந்த கோயில் வந்து 1 இயராக நான் வந்துட்டு இருக்கேன். ரொம்ப விசேஷமான கோயில். சாய்பாபாவோட மகிமை சொல்லிட்டு போனோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாருமே பாபாவோட டிவோட்டிஸ் தான். இன்னும் நிறைய பேர் வந்து இந்த ஹிந்துவிசம் வந்து சஸ்டைன் பண்ணணும் அப்படின்னா பாபாவோட மகிமை இன்னும் இன்னும் பரவணும்.
இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம ராஜ் WEB NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.